என் அக்காவை அவன் லவ் பண்ணான். அது எங்களுக்கும் பிடிக்கல, எங்கள் குடும்பத்துக்கும் பிடிக்கல. நாங்கள் வேறு ஜாதி, அவன் வேறு ஜாதின்னு சொல்லி பார்த்தோம், கேட்கல. அதனால் நான் அவனை வெட்டிட்டேன். என்னை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒரு வயசு பையன் போலீஸில் போய் சரணடைஞ்சிருக்கிறான். அப்படி வெட்டுப்பட்டு இறந்து போனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கவின் அப்படிங்கிற இருபத்தி ஏழு வயசு பையன் தான் இந்த மாதிரி வெட்டுப்பட்டு இறந்து போயிருக்கிறான். இந்த கவின் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, தூத்துக்குடியில் பிறந்த ஒரு பையன். அவன் காலேஜில் கோல்டு மெடல்லாம் வாங்கி நல்லா படிச்சிருக்கிறான். நல்லா படித்ததுக்கப்புறம் நெல்லையில் T C S அப்படிங்கிற ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறான். அவன் ஸ்கூலில் இருந்தே ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கிறான். அந்த பொண்ணு வேறு ஜாதி, இவன் வேறு ஜாதி. தெரிஞ்சு தான் லவ் பண்ணியிருக்கிறாங்க. காதலுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி அதெல்லாம் தேவையில்லை, நம்மளுக்கு மனசு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸ்கூல் டேஸில் இருந்து இந்த வயசு வரைக்கும், இப்போ இருக்கிற அவனோட இருபத்தி ஏழு வயசு வரைக்குமே அவங்க ரெண்டு பேருமே ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த நிலையில இருபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு, நல்ல வேலைக்கு போகிறான், நல்லா சம்பாதிக்கிறான், அவங்க குடும்பத்தையுமே கூட அவன் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். இதுக்கு மேலேயுமே லேட் பண்ணக்கூடாது, நீ என் வீட்டில் வந்து பேசு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணி குழந்தைங்கள்லாம் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னதுனால இவன் வந்து அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட போயிட்டு பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறான். ஸோ முடிவு பண்ணி அவங்க கிட்ட போயிட்டு பேச வேண்டிய நாளுமே வந்துச்சு. ஒரு சண்டே அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவனுடைய தாத்தா இருக்கார் இல்லையா, கவினுடைய தாத்தா வந்து ஒரு நாட்டு மருந்துக்கு கிளினிக்கு கூட்டி போயிருக்கிறான் இவன். அந்த நாட்டு மருந்து கிளினிக்கில் தான் அந்த பொண்ணு வேலை செய்கிறா. இவ லவ் பண்ணுற பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த கிளினிக்கில் தான் வேலை செய்கிறாங்க, அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள போயிட்டு பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசிட்டு தாத்தாவையுமே வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அவங்க வெளியே வரும்போது, அவங்க தாத்தாவோட வெளியே வரும்போது அந்த பொண்ணுடைய தம்பி அந்த வெளியே நிற்கிறாரு. வெளியே நின்றுக்கிட்டு கூப்பிடுறாரு, எங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு கூப்பிட்டாங்க பேசுறதுக்கு, நீங்கள் வாங்க நம்ம போவோம் அப்படின்ட்டு. இவனுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து சந்தேகமாக இருந்திருக்குது. ஆனாலுமே தம்பி தானே, இவன் எதுவுமே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி தான் அந்த தம்பி கூட போயிருக்கிறாரு. தாத்தா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு அந்த தம்பி கூட போயிருக்கிறாரு. தம்பி கூட போயிட்டு ஒரு கிளினிக்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் போகிறதுக்குள்ள அவனை வந்து வெட்டி கொன்னுட்டு அந்த பையனுமே போயிட்டு போலீஸோட சரணடைஞ்சிருக்கிறான். ஸோ நீ இந்த அளவு தைரியமாக இந்த வேலையை செஞ்சிருக்கிற, நீ ஏன் வெட்டி கொன்னுட்டு வந்து என்ன காரணம்னு கேட்டால் ஜாதி, அவன் வேறு ஜாதி, நாங்கள் வேறு ஜாதின்னு சொல்கிற, அதனால் நீ வெட்டி கொன்னுட்டேன்னு சொல்கிற. சரி, உன்னுடைய அப்பா அம்மா எங்கே இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட நாங்கள் ஃபஸ்ட்டு பேசணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன சொல்கிறான்னா, எங்கள் அப்பா அம்மா போலீஸில் சப் இன்ஸ்பெக்டர்ஸாக இருக்கிறாங்க. அப்பாவும் சப் இன்ஸ்பெக்டர், அம்மாவும் சப் இன்ஸ்பெக்டர். ஸோ அவங்க ரெண்டு பேருமே நீங்கள் கூப்பிட்டு விசாரணை பண்ணலாம், இதாங்க நம்பர் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலுமே கொடுக்குறான். போலீஸ்க்கு இன்னுமே ஷாக்காக இருக்குது. என்னென்னா, போலீஸில் இருக்கிற ஒருத்தவங்களுடைய பையனே இந்த அளவு தைரியமாக பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனுக்குள்ளே எந்த அளவுக்கு ஜாதி வெறி ஊறி போயிருக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க யோசித்து அந்த சப் இன்ஸ்பெக்டர் அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இவன் இந்த அளவுக்கு தைரியமாக பண்ணியிருக்காங்கன்னா அப்பா அம்மாவும் இதில் துணையாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு இந்த இப்படி கவின்னு ஒருத்தன் செத்து போயிருக்கிறான், அவன் வந்து உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான், ஸ்கூல்லேருந்து இப்போ வரைக்கும் லவ் பண்ணேன்னு சொல்கிறான். ஸோ அவன் வேறு ஜாதி, நீ வேறு ஜாதி, இதை பற்றி நீ என்ன சொல்ல விரும்புகிற அப்படின்னு கேட்டபோது அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, இதுக்கு முன்னாடி நான் அவனை பார்த்தது கூட இல்லை, அவன் நான் லவ் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பையனோட வீட்டில் அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். ஸோ பொண்ணோடைய வீட்டில் அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க தான் இந்த மாதிரி இந்த பையனை வந்து வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க, எல்லாருமே பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு போலீஸ்க்கு சந்தேகம் வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நிறையவே போய்கிட்டு இருக்குது. போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் போலீஸே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து நம்ப ஆளுங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இதை வந்து பரிதாபமா இல்லாட்டி இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த கேஸை சிபிஐக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவினோடைய பாடியை இப்போ வந்து அவங்களுடைய வீட்டாட்கள் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையன் அவனை வெட்டி கொன்னா இல்லையா, அவனுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. அந்த சப் இன்ஸ்பெக்டருடைய அந்த பையனுக்கு இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. இருபத்தி ஒரு வயசுலேயே இவன் இந்த மாதிரி வேலை பண்ணுறான்னா இதுக்கப்புறம் இவன் எந்த மாதிரியெல்லாம் வேலை பண்ணுவான்? ஒரு கிரிமினலாக வர்றதுக்கு எல்லா தகுதியுமே இவனுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் எங்களுடைய பையனுடைய பாடியை வாங்க மாட்டோம். இவனுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பரான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் எங்கள் பையனுடைய பாடியை வாங்கி தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணுவோம். இவனுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும், கண்டிப்பாக வந்து தூக்கில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய கவினுடைய பாடியை யாருமே வாங்காமல் அப்படியே வச்சிருந்துருக்குறாங்க. அப்படி வெட்டி கொலை பண்ண அந்த பையனுடைய பேர் சுஜித். அவனுக்கு இருபத்தி ஒரு வயசு. கவின் லவ் பண்ணா இல்லையா பொண்ணு, அந்த பொண்ணுடைய சொந்த தம்பி தான் இந்த வேலையை பண்ணியிருக்கான். ஐடியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பையன். இப்போ வந்து நீயா நானாவில் எல்லாமே வந்து நீயா நானா, தமிழா தமிழா இப்படி எல்லாமே வந்து ரெண்டு சைடு வந்து ஆட்களை வச்சு பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து எந்த மாதிரி மாப்பிள்ளை எதிர்பார்க்குறீங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளைகள் இங்கே இருக்கிறாங்களா அப்படின்ட்டு ரெண்டு சைடுமே வச்சு இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணுற மாதிரி அதுக்கு வந்து சரியான ஒரு நியாயம் கோபிநாத்தோ மற்றவங்களோ வந்து நடுநிலையாக நின்று எது வந்து எந்த பக்கம் வந்து நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஷோவை முடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க கேட்ட எல்லா குவாலிஃபிகேஷனுமே வந்து இந்த பையன்கிட்ட இருக்குது. வீடு, சரியான வேலை, நல்ல சம்பளம் எல்லாமே இருக்குது. அழகுன்ட்டு எல்லாமே இருக்குது. லவ் பண்ணுறான், எல்லாமே இருக்குது. ஆனாலுமே ஜாதி அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக அவனை வந்து வெட்டி கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேஸ் கூட இதுக்கு முன்னாடி நீயா நானாவில் வந்து கோபிநாத் வந்து இதுக்கான ஒரு தீர்வை வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அதை அதை கூடயே பார்த்துருப்பாங்களா இல்லையா என்னன்னு தெரியல. ஆனால் ஏன் இந்த மாதிரி ஒரு வன்மம், அதுவும் இருபத்தி ஒரு வயசு பையன், நைன்டிஸ் காலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நைன்டிஸ் எயிட்டிஸில் தான் அந்த மாதிரி காலம் இருந்துச்சு. அதை வந்து அப்படியே மாற்றாமல் இப்போ வரைக்குமே கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த டுவெண்ட்டி ஒன் செஞ்சுரி டுவெண்ட்டி செஞ்சுரியில் இருக்கிற இந்த பையனுக்கு இருபத்தி ஒரு வயசு ஆகுது, அவனுக்கு ஏன் இவ்வளோ வன்மம் அப்படின்ட்டு சிபிசிஐடியிலேருந்து எல்லாருமே இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இவனுடைய மனசில் வந்து எப்படி ஆழமாக பதிஞ்சிருக்குது. ஒன்று இவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்திருக்கணும், இல்லாட்டி உங்க தாத்தா பாட்டி கிட்ட இருந்து வந்திருக்கணும், இல்லைனா சுற்றி இருக்கிற சமூகம் கிட்ட இருந்து வந்திருக்கணும். எங்கேருந்து வந்திருக்குது இவனுக்கு இந்த மாதிரி ஒரு தைரியம், எங்கேருந்து வந்திருக்குது? அதுவும் ஜாதி பேரை சொல்லி ஒரு பையனை கொலை பண்ணுற அளவுக்கு இவனுக்கு தைரியம் எங்கேருந்து வந்திருக்குது அப்படின்ட்டு சிபிசிஐடியிலேருந்து எல்லாருமே இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பையனை வந்து வெட்டி கொலை பண்ணியிருக்கான் இல்லையா, இருபத்தி ஏழு வயசு. இந்த இருபத்தி ஏழு வயசு வரைக்குமே அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் அந்த வேலைக்கு வர்றதுக்கு, படிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா அம்மா அந்த பையனை பற்றி எவ்வளோ கனவு கண்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவன் வந்து இப்படி வரணும், இவனுக்கு வந்து இந்த அளவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இத்தனை குழந்தைங்க பெற்றுக்கணும், வயசானதுக்கப்புறம் எங்களை இந்த மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்ட்டு. அது எல்லாமே இருபத்தி ஏழு வயசுல அவன் பிறந்து இருபத்தி ஏழு வருஷத்துக்குள்ள அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு வந்திருக்குது. அதுவும் ஜாதி பேரை சொல்லி இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. யாருன்னே தெரியாது, அவன் யாருன்னே தெரியாது. அவன் எப்படி என் பையனை கொலை பண்ணலாம், அவனுக்கு வந்து சரியான ஒரு தண்டனை கிடைக்கணும், கிடைச்சா மட்டும்தான் எங்களுடைய பையனுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவனுடைய அப்பா அம்மா அவனுக்கு வந்து ஜஸ்டிஸ் கேட்டு நின்றுருக்கிறாங்க. இன்னைக்கு முழு இந்தியாவுமே, இந்தியா மட்டும் இல்லை உலகம் பூராமே வந்து இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பரவி இருக்குது. ஆனால் யாருமே மற்ற நாடுகளில் கூட ஜாதி அப்படின்னு சொல்லி கொலை பண்ணுறது வந்து பெரிய பெருமளவுக்கு இல்ல. யூஎஸ்லலாம் இருக்குது. கருப்பினத்தவர் அப்படி இப்படின்னு ஸ்லேவ்ஸ் மக்கள் அந்த மாதிரின்ட்டு யூஎஸ், யூகே அந்த மாதிரி சைடுகள்ல இருக்குது. பட் வந்து இந்தியா, ஸ்ரீலங்காவுல வந்து இதெல்லாமே வந்து கூடயா இருக்குது. ஸ்ரீலங்காவுல கூட ஓரளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஜாதி அப்படி இப்படின்னு பார்க்குறது. மத்தபடி இந்த கொலை பண்றது அப்படிங்கிறது வந்து ஸ்ரீலங்காவுல பெருசா இல்ல. ஜாதி பேர சொல்லி கொலை பண்றது. மத்தபடி இந்த அ மத்த மத்த கொலைகள், ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. உலகத்துல நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். ஆனா இந்தியாவுல ஜாதி பேர சொல்லி இன்னமுமே வந்து இந்த மாதிரி கொலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் வந்து பதினாலு, பதினஞ்சு வயசுல இருக்கிற பசங்க, நம்ம நம்ம கூட இருக்கிற பசங்க வந்து இந்த மாதிரி ஒரு வேலை பண்றாங்க. கஞ்சா அடிச்சுட்டு, குடி அடிச்சுட்டு இந்த மாதிரி வேலை பண்றாங்க. இவங்களுக்குள்ள எதுக்காக இப்படி ஒரு வன்மம் வந்திருக்குது? எங்கேருந்து வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா வந்து சர்ச் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு சமூகத்துல சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே ஜாதி, மதம்னு நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு தான் இருக்குது. இது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இன்னைய வரைக்குமே வந்துகிட்டு தான் இருக்குது. எதுக்காக இவ்வளோ வன்மம் காட்டணும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பையனுக்கு வந்து ஜஸ்டிஸ் என்ன மாதிரி கிடைக்கணும் அப்படின்ட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு, வெட்டி கொலை பண்ணான் இல்லையா? அவனுடைய அப்பா, அம்மா வந்து போலீஸ்ல இருக்கிறவங்க. இந்த போலீஸ்ல இருந்துகிட்டே அவங்க அவங்களுடைய தை அவங்க குடுத்த தைரியத்தில தான் இவன் வந்து இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற இன்னொரு சந்தேகமுமே இருக்குது. ஸோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவனுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்? அவனுக்கு எந்த மாதிரியான ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு, இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான இன்னொரு வீடியோல வந்து உங்கள மீட் பண்றேன். அது வரைக்கும் சேஸ் அன்டில் then by.